கும்பராசி பொறுத்த வரைக்கும் மிக்சடான பலன்கள் இருக்குது. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறது ஒரு மன உளைச்சல், மனவலி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெயின் என்னென்னலாம் இதில் சேர்த்திக்கலாமோ அதெல்லாம் சேர்த்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஏழரை சனியினுடைய கடைசி இரண்டரை ஆண்டுகள் ஒரு தொந்தரவுகளைத்தான் கொடுக்கும். ஸோ இது வந்து பாசிட்டிவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு வரார். இரண்டாம் இடத்தில் ராசி அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அதே போல் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார். ஸோ இதில் பாசிட்டிவும் இருக்குது, ஆனால் நெகட்டிவ் அதிகமாக இருக்குது. ஸோ பாசிட்டிவ் பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள், வேலை மாற்றம் ஏற்படும், கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்டோட நல்ல வேலைக்கு போகலாம், கோர்ட்டு கேஸ் வெற்றி கிடைக்கும், வேலையில் ஒரு ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சமூகத்தில் அங்கீகாரம், ரெகக்னேஷன் கிடைக்கும், வேலையில் ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலையில் நிரந்தரமாக நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். வேலையில் இப்போ ஒரு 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 நல்ல பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பர்மனெண்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் முன்னாடியே பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு நீங்கள் வேலை செய்கின்ற சொசைட்டியில், சமுதாயத்தில் ஒரு ரெகக்னேஷன், அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் ஒரு முன்னேற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு காலமாக இருக்கும். உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நான் ஒர்க் பண்ணால் ஒன்றும் சேவிங்ஸ்லாம் நிற்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இது ஒரு அருமையான ஒரு காலம். ஸோ சேவிங்ஸ் நிற்கும், ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும், அடிஷ்னல் வருமானம் கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் லஞ்ச லாவண்யன்ற மாதிரி எடுத்துக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிறீங்க, வீட்டுக்கு வரீங்க, மீதி இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மணி நேரம், ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த ஒரு ஐந்து மணி நேரத்தில் ஒரு ஆக்கப்பூர்வமாக ஏதாவது பண்ணி அதன் மூலமாக ஒரு வருமானம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஒரு டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்றது ஒரு அடுத்த stage, plus one plus two முடிச்சுட்டு காலேஜ்ன்றது ஒரு அடுத்த அடுத்த ஸ்டேஜ். அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசிக்காரர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதிக உடல் உழைப்பு வரும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் எழுபது கிலோ இருக்கவங்க கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் முப்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ குறைஞ்சிரு குறைஞ்சிருவீங்க, வெயிட் லாஸ் ஆகும். ஸோ நெகட்டிவ் பலன்கள்னு பார்க்கும் பொழுது நிறைய பேர் உங்களை இந்த வருஷம் ஏமாற்றிடுவாங்க. ஏமாந்தவன் யார்? இளிச்சவாயன் கும்பராசி தான் இந்த வருஷம். ஸோ உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. பார்ட்னர் மூலமாக ஏமாற்றப்படுவீர்கள். பார்ட்னர்னால் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண்ணுறீங்கன்னா உங்கள் நண்பர்கள் ஏமாற்றிடுவாங்க, கூட்டாளி ஏமாற்றிடுவான். ஸோ நினைத்தது நடக்கவில்லையே, நம்ம இப்போ ஒரு ஆறு மாதத்தில் இவ்வளோ பண்ணலான் இருந்தோம், அது நடக்கலையேன்ற ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே அதிகமாக உடல்நிலை கெடும், டிசப்பாயின்மெண்ட் ஆகும். இதன் காரணமாக சுகம், நிம்மதி, தூக்கம் இது எல்லாமே இந்த வருஷம் குறைஞ்சிரும். மனதளவில் ரொம்ப வீக்காக இருப்பீங்க, கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இல்லாமல் போயிடும், அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படும். ஸோ கடன் எதுவும் வாங்கக்கூடாது, வாங்கினீங்கன்னா திரும்பி அடக்க முடியாது. நட்பு, நல்ல நண்பர்கள்லாம் இந்த வருஷம் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. வீட்டில் உறவுடன் கசப்பு ஏற்படும். குடும்பத்தில் சொந்தக்காரங்க மத்தியில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். யாருக்கும் வாக்குறுதி தராதீங்க. நான் இதை பண்ணி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு கடன் தரேன், நான் இதை பண்ணுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது. நீங்கள் சொல்லும் பொழுது உங்ககிட்ட பணம் இருக்கும், நீங்கள் அவங்க வந்து கேட்கும்போது பணம் இருக்காது, அப்புறம் ஒரு எம்பாரசிங் ஆகிப்போயிடும். ஸோ வாக்குறுதியே கொடுக்காதீங்க.